ஊப்பா, இது என்ன பண்ணிட்டு இருக்கிற? பச்சை மிளகாய் எதுக்கு எடுத்து வச்சுட்டு கொண்டிருக்கிற? ஆ, பச்சை மிளகாய் எதுக்கு திங்கிறியா? காரம் பிடிச்சிரும். அப்புறம் காலையில் ஃபயர் சர்வீஸ் தான் கூப்பிட்டு வரணும். திங்கிறதுக்கு எதுவும் கொடுக்கலன்னு பச்சை மிளகாய் தூக்கிட்டு வந்துடுவியா? திட்டின உடனே மூஞ்சி தூக்காத, மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிற. அதுவா, அது பச்சை மிளகாய். ஆ, ஏதாவது சொன்னால் உடனே மூஞ்சி திருப்பிக்கோ. உனக்கு அவ்வளோ கோபம் வருது. நானும் இல்லைன்ற வாயும் இல்லைன்னு உடனே திருப்பிக்கிறது. ஆ, என்ன பண்ணி வச்சிட்ருக்கிற நீ? டேய், இங்கே பாரு, இங்கே பாருடா. சரி திட்டல, இங்கே பாரு. தங்க புள்ள திட்டலடி. ஆ, கொஞ்சிட்டே இருக்கணும். பையோ, அது திங்காத, காரம் பிடிச்சிக்கோ. அது தின்னினா காரம் பிடிச்சிக்கோ, சரியா? அது திங்கக்கூடாது. பையோ, என்னடா வேணும்? ஆ, என்ன வேணும்? ஸ்நாக்ஸ் வேணுமா? ஸ்நாக்ஸ் வேணுமா? ஆ, தென்னு மூக்கு மேலே ஒரு முடி மட்டும் ஒட்டிகிட்டு இருக்குது. ஏ ஊப்பா, ஊப்பா. ம், உடனே அங்கே போய் அங்கே போய் நைஸ் பண்ணணும். ம், முத்தம் கொடுத்து நைஸ் பண்ணிக்கிறது.
சரி.
அங்கே நைஸ் பண்ணா அவ கொடுத்துருவாளா? இங்கே என்னை பாரு. ஏ ஊப்பா, இங்கே பாரு. ஊப்பா, சரி இந்தா, இந்தாடா. ஆ, இந்தானே பார்க்குற கோணவாயா?
ம்.
டே கோணவாயா, தரமாட்டேன் போடா, தரமாட்டேன், தரமாட்டேன் போ. இங்கே பாருன்னு சொல்லும் போது பார்க்கணும்ல.
கேளு, பாப்பாட்ட கேளு.
அங்கே போய் முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து நீ நைஸ் எல்லாம் பண்ணாத. வாயை பாருங்க கோணவாதி.
ஒன்னே ஒன்று வாங்க, ஒன்னே ஒன்று வாங்க ஊப்பா, ஒன்னே ஒன்று கொடுங்கண்ணா.
ஆ,
ம். அட ஒன்று கொடுங்க, பாவம் பையன்.
யாரு பாவா? அவன் வாயை பாரு முதல்ல. இங்கே வாரு வாயை, கோணவாய். உப்பா, அப்போ பையு வரு, அங்கே வரு. அவள் எப்படி பாவமாக பார்க்குறான்னு. அக்கா எனக்கு சிந்து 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 நல்லா சிந்து. சரியா? மடியில நல்லா சிந்தி விடு.
இந்த பையன்.
அவ்வளோதான். இந்தா.
டேய் ஏ ஊப்பா, இது வேணுமா?
ம்.
இது வேணுமா? வாய் கம்மி, வாய் கம்மி. கோணவாயா ஜொல்லு வருது, அந்த அளவுக்கு ஜொல்லு வருது. நல்லா இருக்கா? ஈ அது என்னடா பல்லு வித்தியாசமாக தெரியுது வெளியே. ம் தரமாட்டேன் தரமாட்டேன். இந்த பாவமெல்லாம் மூஞ்சி வைக்கக்கூடாது. என்ன வேணும் உப்பத்தங்கத்துக்கு? என்ன வேணும்? நல்லா கேட்டு வாங்கி திங்க தெரியுதுல்ல. ம் இப்படின்னு வாயாடக்கூடாது. உனக்கு கொஞ்சம் கூட யாரும் எது தின்றக்கூடாது, வாயாடக்கூடாது. உடனே வந்து உட்காந்து பரிதாபமாக மூஞ்சி வச்சுக்கிறது. ம் உனக்கு என்ன நாங்கள் சோறு போடுறது இல்லையா சொல்லு? நல்லா ஆட்டி ஆட்டி காமிய, சப்பட்டி கொட்டிட்டு உட்காந்துருக்குது வாய். ஆ டிங். ஆ கீழே தான் இருக்குது. நான் நானே தரமாட்டேன், போதும். ஸ்டிக் தட்டா? ஆ ஏன்டா இப்படி பார்க்குற? பரிதாபமாக பார்த்துட்ருக்குது பாரு. சரி ஓகே, பாய் பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. டேய் உப்பா உப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிடு. ஆ ஓகே பாய்.